John Arokiasamy தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை வகுப்பாளர். இந்த தமிழக வெற்றி கழகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போவதற்கான அத்தனை ஆலோசனைகளையும் வழங்கி பல புள்ளி விவரங்களை கொடுத்து இப்போ அவர் டயர்டாக போயிட்டார். ஏன்னா அவருடைய ஆலோசனைகள் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. அவர் நீங்கள் நிறைய திட்டங்களோடு போனால் அத்தனையும் வாங்கி வச்சுட்டு bussy anand அனுப்பிடுறார். பல முறை சந்திக்கணும், டிஸ்க அவர் பிஸியாக இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்காருன்னு பனையூர் பங்களாவுடைய அந்த இரும்பு கேட்டுகள் ஜான் ஆரோக்கியசாமிக்கு துறக்கப்படவே இல்லை. ஜெயலலிதா படத்தை உடைச்சவன், மிதிச்சவன், கொளுத்துனவன்லாம் எம்எல்ஏ மந்திரி ஆகிட்டான். சசிகலாவை திட்டியவன் யாரும் மந்திரி ஆக முடியல, எம்எல்ஏ ஆக முடியல, கவுன்சில் கூட ஆக முடியல. சாமிக்கு பவர் ஜாஸ்தியா, பூசாரி பவர் ஜாஸ்தியானா பூசாரி தான். புஸ்ஸி ஆனந்தே ஒரு பெரிய பூசாரி. விஜயை பொறுத்த வரைக்கும் bussy anand யாரும் சந்திக்காம விடுறது காரணம் ஒரு மிகப்பெரிய அறுவடை இருக்கிறது, மிகப்பெரிய அறுவடை இருக்கிறது. இந்த அறுவடைக்காகத்தான் இவ்வளவு சிரமப்படுறார். யாரு? Bussy Anand.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
john arokiasamy பேசியதாக ஒரு 6 நிமிடம் வந்து அந்த ஆடியோ ரிலீஸ் ஆகுது.
ஆமாம் ஆமாம்.
அந்த ஆடியோ வந்து அக்டோபர் 27ஆம் தேதிக்கு முன்னாடி பேசிய உரையாடல் அப்படின்னு தெரிய வருது. 2% தான் தேரும், எல்லாமே bussy anand தான், விஜயையும் டம்மியாக தான் வச்சுருக்காங்க அப்படின்னு. ஸோ அந்த ஆடியோ விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அந்த ஆடியோ உண்மைதானா? பேசியது john arokiasamy தானா?
இல்லை, john arokiasamy நான் விஜய் தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை வகுப்பாளர். அவர் தான் திங்க் டேங்க். ஆனால் அவர் முடிந்தவரை இந்த தமிழக வெற்றி கழகத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போவதற்கான அத்தனை ஆலோசனைகளையும் வழங்கி பல புள்ளி விவரங்களை கொடுத்து இப்போ அவர் டயர்டாக போயிட்டார். ஏன்னா அவருடைய ஆலோசனைகள் நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை. இப்போ கட்சி ஆரம்பிக்கப்பட்டு இத்தனை மாதமாக வருஷமாக ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. இந்த ஒரு வருட காலத்தில் போடப்பட வேண்டிய மாவட்ட செயலாளர்களை இன்னும் போடப்படவில்லை.
அதுதான் நான் கூட்டம் கூட்டியிருக்காங்கல்ல,
ஆமாம், ஏன் ஒரு வருஷம் கழிச்சான். அப்போ விஜய்க்கு முழுமையாக அரசியலை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய john arokiasamy என்ற ஆலோசகரை சந்திக்க விடுவதே இல்லை.
விஜயும் ஜான் ஆரோக்கியசாமியும் சந்திச்சுக்கிறது இல்லையா?
ஆமாம், அவர் நீங்கள் நிறைய திட்டங்களோடு போனால் அத்தனையும் வாங்கி வச்சுட்டு bussy anand அனுப்பிடுறாரு. பல முறை சந்திக்கணும், டிஸ்க அவர் பிஸியாக இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்காருன்னு பனையூர் பங்களாவுடைய அந்த இரும்பு கேட்டுகள் ஜான் ஆரோக்கியசாமிக்கு துறக்கப்படவே இல்லை. அதனால் இப்போ john arokiasamy ரொம்ப மன வருத்தத்தில் இந்த இயக்கத்தை ஒரு பெரிய இயக்கமாக மாற்றுவதற்கான அத்தனை திட்டங்களையும் அத்தனை புள்ளி விவரங்களையும் டேட்டாக்களையும் திமுகவுக்கு எதிராக, அதிமுக எதிராக வாக்கு வங்கி எங்கே இருக்குது, இந்த வாக்கு வங்கிகளை விஜய் தளபதிக்கு சாதகமாக மாற்ற வேண்டும். இந்த திட்டம் நீங்கள் ஒரு காலத்தில் ஜெயலலிதாவை யாருமே சந்திக்க முடியாது. அதே நிலைமை இப்போ விஜய்க்கு வந்திருக்கு.
இல்லை, இப்போ ஜெயலலிதாவை சந்திக்க முடியாத நிலைமைக்கு இப்போ விஜய்க்கு வந்திருக்கு அப்படின்னா ஜெயலலிதா மாதிரி விஜயும் வருங்காலத்தில் முதலமைச்சர் ஆவார்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, முதலமைச்சராக வருவதற்கு முன்பே சந்திக்க முடியலையே, வந்தால் எப்படி சந்திக்க முடியும்?
இல்லை வருவாரான்னு கேட்குறேன். வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது வருவதற்கான திட்டத்தை தான் john arokiasamy வச்சிருக்காரு. இந்த திட்டத்தை அவர் கேட்பதற்கு நேரம் இல்லை. அவருடைய இந்த தகவல் போய் சேருவதில்லை. அவருடைய ஆபீஸ் பாய், மேனேஜரு, பொருளாளர் bussy anand, இப்படி அவர் அரசியல் ரீதியாக அந்த அமைப்பை பலப்படுத்தல. john arokiasamy குற்றச்சாட்டு தான்.
பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி பேர் அறிவிக்கப்படுது, டெல்லியில் இருக்காங்க, அந்த லெட்டர் பேட்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து கொடி மாநாடு, அப்புறம் வந்து அப்பப்போ ஃபோட்டோ ஷூட்டு எடுத்துக்கிட்டு இருக்காரு. 2026 தேர்தல் நிற்க போகிறோம். ஸ்ட்ரெயிட்டாக வந்து பனையூர் பங்களாவில் வந்து இந்த மதில் சுவர் கோட்டையிலேருந்து செஞ்சார்ஜ் கோட்டை அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்காங்க.
அந்த கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டை.
இவ்வளவும் பண்ணி ஜான் ஆரோக்கியசாமிக்கு சில பல கோடிகளை கொடுத்து கூட்டு வந்து உட்கார வச்சு அவரை வேலை பார்க்க விடாமல் வச்சுருந்தா அப்புறம் அதுக்கு எதுக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க?
இல்லை, இப்போ தளபதி விஜயை பற்றி என்ன சொல்றாங்கன்னா, திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆசை. அதை கொடுத்தாச்சு. திமுக இப்போ தன்னை பழைய சினிமா நடிகனை போல தன்னை இப்போ அவர்கள் தன்னை கையாள முடியாது. தான் ஒரு தமிழ்நாடு அரசியல் தலைவர்களுடைய பொங்கல் தீபாவளி வாழ்த்துல விஜய் வந்துட்டார், வாழ்த்து மட்டும் தான் வந்துட்டு இருக்கு.
வாழ்த்து மட்டும் தான் வந்துக்கிட்டு இருக்கு.
அப்போ இந்த பழைய நடிகன் பட்டியலில் கிள்ளுக்கீரையை போல விஜயை தீர்மானிக்க முடியாது.
இல்லை, ஒரு சின்ன குறுக்கீடு, இப்போ வரைக்கும் ஒரு நடிகராக மட்டும்தானே இருக்கார், அரசியல்வாதியாக ஒன்றும்.
இல்லை, அவர் இல்லை அரசியல் கட்சி தலைவராக மாறிட்டார். அக்டோபர் 27க்கு முன்பு, அக்டோபர் 27க்கு பின்பு. அக்டோபர் 27க்கு பின்பு வந்த கூட்டம் ரஜினி விஜய் பார்க்க வரல, யாரை பார்க்க வந்தது? வெற்றி நமது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரை பார்க்க வந்த கூட்டம்.
இரண்டு விஷயத்த, அக்டோபர் 27 மாநாடு போட்டாங்க. ஒரு மாநாடு நடத்தி முடிச்சதுனாலேயே அவங்க அரசியல் கட்சியாக பரிணமிச்சிட்டாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் லெட்டர் பேட் அடிச்சு வச்சுட்டு எத்தனையோ பேர் வந்து மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, விஜய் வந்து பார்க்க கூட்டம் வந்துருச்சு அப்படின்னா மவுண்ட் ரோட்டில் கடை திறக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு சினிமா நடிகை பேர் போட்டு ஒரு பேனர் வச்சோம்னா இங்கேயும் கூட்டம் கூடும். ஆந்திராவில் கூட்டம் கூடியிருக்கு, எல்லா இடத்துலையும் கூட்டம் கூடியிருக்கு. இதை விட பெரிய கூட்டங்கள்லாம் இங்கே தமிழ்நாட்டில் கூடியிருக்கு அப்படிங்கும் பொழுது அதனால் விஜய் அதனால் கூட்டம் கூடியதாலேயே விஜய் அரசியல் தலைவராக ஏற்றுக்க முடியும்னு எப்படி சொல்கிறது?
இல்லைங்க, சினிமா ஷூட்டிங் நடக்கலைங்க. அம்பேத்கர் படம் இருந்தது, பெரியார் படம் இருந்தது, அத்தனை அரசியல் தலைவர்களுடைய படம் பூரா இருந்தது. அத்தனை அரசியல் தலைவர்கள் படம்,
அம்பேத்கர் படம் பட்டியலின மக்களுக்காக, காமராஜர் ஒரு சமூகத்துக்காக, அஞ்சலை அம்மாள் இன்னொரு சமூகம், வேலுநாச்சியார் ஒரு சமூகம், பகுத்தறிவு பேசுறதுக்கு பெரியார், அது போக மீதி தலைவர்கள்லாம் வச்சு ஒரு சினிமா செட்டு மாதிரி தானே போட்டிருந்தாங்க.
இல்லை, அதாவது சினிமா செட்டாக இருந்தால் அதிமுக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்டெல்லாம் அதை பேசு பொருளாகவே எடுக்காது. அது இரட்டை யானை, இரட்டை கொடி அறிமுகம். கொடி அறிமுகம்ல சினிமா ஷூட்டிங்காக நடக்கும்? சினிமா ஷூட்டிங் இல்லை. அது ஒரு அக்டோபர் 27 ஒரு கட்சி அறிவித்த கூட்டம். முதல்ல இதே மாதிரி விஜயகாந்த் மதுரையில் ஒரு கட்சி அறிவித்தார். 29 எம்எல்ஏ ஜெயிச்சார். 29 எம்எல்ஏ அதிமுக கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சது தேமுதிக தலைவரியா இல்லை நடிகர் விஜயகாந்தையா?
தேமுதிக தலைவராக விஜயகாந்த் கூட்டணி வைக்கும்போது 2005 மதுரையில் மாநாடு போட்டு லட்சக்கணக்கான மக்களை கூட்டி திமுக அதிமுக கலைஞர் கருணாநிதி, எம்ஆர் ஜெயலலிதா 2 பேரும் இருக்கும் பொழுது 234 தொகுதி தனிச்சு நின்று ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சார். 2009 அது வந்து 2006 8%, 10%, 2011 தான் அவரை கூட்டணிக்கு உள்ளேயே சேர்க்குறாங்க. விஜயகாந்த் இது அப்படி வந்து விஜயகாந்த் விஜய் இன்னும் ப்ரூவ் பண்ணவே இல்லையே.
இல்லை, விஜய் இந்த 2026 தேர்தலில் தன்னுடைய 10% வாக்கு வங்கியை நீங்கள் எடப்பாடியார்ட்ட அடமானம் வைக்கிறதா இல்லை தானே அரசியல் நிற்பதா என்பதை ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் ஒரு பெரிய ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை முடிவில் 2026 இவருடைய வாக்கு வங்கியை நிரூபிப்பார். அப்படி நிரூபிக்கலினா நிரூபிக்கிற வரை தமிழக வெற்றி கழகம் இருக்கும், நிரூபிக்கலினா தமிழக வெற்றி கழகம் நீர்த்து போயிடும். இதுதான் வரலாறு.
இல்லை, அதில் வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் எல்லா முடிவும் எடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது? புஸ்ஸி ஆனந்த் தான் கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சிருக்காரு, பிஜேபியோ திமுகவோ ஒரு ஹைஜாக் பண்ணிட்டா கட்சியே போயிருங்கிறாங்க. அப்போ புஸ்ஸி ஆனந்த் யாரை கை காட்டுறாரோ அவங்க தான் கேண்டிடேட்டு, அவங்க சொன்னாதான் வேலையை பார்ப்பாங்கங்கிற நிலைமைக்கு வருதுன்னா அப்போ விஜய் அங்கே ஒன்றுமே இல்லையா?
இல்லை, விஜய் தானே தலைவர், அவர் இயக்குகிற தலைவர் அவர் தானே.
இல்லை, பேச்சை கேட்கறது வந்து புஸ்ஸி ஆனந்த் பேச்சை தானே கேட்குறாங்க அப்படிங்கிற.
இல்லை, புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு நம்பிக்கையான நபர். ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த காலத்தில் சசிகலாவை தான் நம்பிக்கையாக கேட்டாங்க. கருணாநிதி ஆற்காடு வீராசாமி தானே கேட்டார். இதெல்லாம் இயற்கை தானே.
கருணாநிதி வந்து ஆற்காடு வீராசாமியை கேட்டாங்க. ஆற்காடு வீராசாமியை அவரையோ அன்பழகனையோ கேட்கும் பொழுது, ஐயா அன்பழகனையோ கேட்கும் பொழுது அவங்க குடும்பம் ஆட்டம் போடலை. சசிகலாவை கேட்கும் பொழுது மன்னார்குடி குடும்பம் அங்கே கோலோச்சி இருந்துச்சு. இங்கே புஸ்ஸி ஆனந்தை கேட்கும் பொழுது புஸ்ஸி ஆனந்த் தனிப்பட்ட முறையில் ஆதாயத்தை தேடுறாரு அப்படிங்கிற விஷயம் வரும்போது அது எப்படி விஜய்க்கான நலனாக இருக்கும்?
இல்லைங்க, அதாவது எல்லா கட்சி தலைவர்களுமே தனக்கு நெருக்கமான ஒரு நபர் மூலம்தான் அத்தனை தகவலையும் தெரிந்து கொள்ள முடியுமே தவிர, நீங்கள் அறிவாலயத்தில் மாவட்ட செயலாளர் தேர்தல், 2 பேர் ஒரே கட்சியில் 2 பேரும் வெட்டு குத்துன்னு நிற்பான்.
சரி,
எல்லாம் அறிவாலயம் வா, அறிவாலயத்தில் இந்த பக்கம் ஒரு 200 பேர், இந்த பக்கம் 200 பேர், இந்த பக்கம் 5 பஸ், அந்த பக்கம் 5 பஸ், கலரு உருன்னு நிற்பான். நீங்கள் அப்படியே வருவார், கார் விட்டு இறங்குவார், 2 பேரையும் பார்ப்பார், வணக்கம் வணக்கம். ஆமாம், 2 பேரும் விட்டா அங்கேயே மோதிக்குவான், ரத்தம் சிந்திடுவான். ஆனால் அமைதியை பார்ப்பார், ஆற்காடு இதை பாரியா, டிவியை போடியா, என்னையா நடக்குது, மானாட மயிலாட. இதுதான் கருணாநிதி. அப்போ இதை விஜய் அன்றைய ஏங்க கருணாநிதி செஞ்சா ஏற்றுக்குவீங்க, விஜய் செஞ்சா ஏற்றுக்க மாட்டீங்களா?
இப்போ இருங்க வரேன். சரி இருங்க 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 வரேன் இருங்க வரேன். இப்போ திமுக தலைவராக கருணாநிதி இருந்தார்ல, அன்னைக்கு அவர் இருக்கும் பொழுது, திமுக தலைவராக இருக்கும் பொழுது திமுகவில் உச்சபட்ச அதிகாரம் பொதுச் செயலாளர் தான் அன்பழகன் இருந்தார். புகைப்படம் யாரோடது பெருசாக இருக்கும்? கலைஞர் அவர்களோட தான், அன்பழகனோட தான். அன்பழகன் ஐயா அன்பழகனை வச்சு அவரை ஆள் வேற போஸ்டரை வச்சுட்டு கருணாநிதி அவர்களோட ஃபோட்டோ சின்னதாக வச்சுருந்தா அன்னைக்கு ஏற்றுட்டு இருந்திருப்பாரா? இன்னைக்கு துரைமுருகனுக்கு பேனர் அடிக்க முடியுமா ஸ்டாலின் ஃபோட்டோ இல்லாமல்? இல்லை உதயநிதி ஃபோட்டோ இல்லாமல் துரைமுருகனை பெருசாக வச்சு அடிக்க முடியுமா? திமுக ஒத்துக்குமா? ஜெயலலிதா இருக்கும்பொழுது சசிகலாவுக்கு ஃபோட்டோ போட்டு ஜெயலலிதா ஃபோட்டோ சின்னதாக போட்டால் ஒத்துக்குமா? தாவேக்கால விஜய்க்கு நடக்குது, விஜய் ஃபோட்டோ சின்னதாக போட்டு புஸ்ஸி ஆனந்த் ஆள வேற ஃபோட்டோ போடுறாங்களே, அதை விஜய் அனுமதிக்கிறாருல்ல?
இல்லை இல்லை, அதான் விஜய்க்கு தெரியாது. விஜய்க்கு சினிமாக்காரர்களுக்கு எப்பவுமே போஸ்டரில் பெருசாக இருந்தால் தான் அவர்கள் அது ஒரு நிமிஷம் கூட அதை ஜீர்ணிக்க மாட்டாங்க. சினிமாக்காரர்கள் சாவு வீட்டுக்கு போனால் அத்தனை மாலைகள் எங்கே விழுகணும்? தன் மீது தான் விழுகணும். கல்யாண வீட்டுக்கு போனால் அங்கே தான் விழுகணும், கருமாதி வீட்டுக்கு போனாலும். ஆனால் விஜயுடைய வாழ்க்கை அப்படித்தான், ஒரு இருட்டறை வாழ்க்கை தான் அவருக்கு. விஜய் 25 வருஷமாச்சு சினிமாக்காரனாக மாறி. இந்த 25 ஆண்டு காலத்தில் அவர் அதாங்க, அவருக்கு இப்போ 40-50 வயசுங்க, 25 வயசு சினிமாவுக்கு வராருங்க.
25 இல்லை 30 வருஷத்துக்கு 35 வருஷம்
அப்போது இந்த சினிமா நபர்களே ஒரு நாளைக்கு மொத்தம் சந்திக்கிறதே 10 பேரை தான்.
பேர் பார்க்குறாங்க.
10 பேர் தான். யார்? கார் டிரைவரு, மேனேஜரு, தோட்டக்காரன், சமயக்காரன், அப்பா அம்மா, பட இயக்குனர், ஃபைனான்ஸு, ப்ரொடியூசர், இப்படித்தான்.
இல்லை இப்பயும் வந்து அப்பா அம்மா வேறு வீட்டில் தான் இருக்காங்க. இவர் அது
ஆமாம் ஆமாம், அது அதான் ஜோசியாரன் சொல்லிட்டான், நீங்கள் இப்போ சன்னியாசியாக வாழ்க்கை வாழ்ந்தால் தான், நேராக யோகி மாதிரி இருந்தால் தான் கோட்டைக்கு போக முடியும்ட்டான். அதனால் அப்பா அம்மா பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையும் விரட்டி விட்டார்.
யோகி சன்னியாசியாக இருந்தனால தான் கோட்டைக்கு போனாரா?
இல்லை, அதுதான் அவருக்கான தகுதி, அவருக்கு தான் அதுக்கான தகுதி. அப்போது அதே போல் ஜோசியம் சொன்னோடனையும் அவர் கோட்டைக்கு போகிறது ஒரே கனவுல இருக்கார். இதுதான் இப்போ விஜயுடைய கொள்கை. ஆனால் புஸ்ஸி ஆனந்தை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு மிக நம்பிக்கையான நபர். இந்த நபர் தனக்கு எந்த காலத்தையும் துரோகம் பண்ண மாட்டார். அதனால அவர் சொல்லுவதை அப்படியே கேட்கிறாரே தவிர, புஸ்ஸி ஆனந்த் படம் பெருசு, விஜய் படம் சிறுசுன விஜய் யார் கொண்டு போய் சொல்லுவது? ஆளே இல்லை, யாரை மீறி போக முடியாது.
அந்த
நீங்க சசிகலா காலில் விழுந்தால் அவன் மந்திரி, ஜெயலலிதாவை என்ன பேசினாலும் சரி சசிகலா தான் பூசாரியா சாமியா?
பூசாரி தான். ஜெயலலிதா படத்தை உடைச்சவன், மிதிச்சவன், கொளுத்துனவன்லாம் எம்எல்ஏ மந்திரி ஆகிட்டான். சசிகலாவை திட்டியவன் யாரும் மந்திரி ஆக முடியல, எம்எல்ஏ ஆக முடியல, கவுன்சில் கூட ஆக முடியல. அப்போது சாமிக்கு பவர் ஜாஸ்தியா, பூசாரி பவர் ஜாஸ்தியானா பூசாரி தான். புஸ்ஸி ஆனந்தே ஒரு பெரிய பூசாரி. அந்த பூசாரிக்கு தான் அதிகாரம் அதிகமாக இருக்கு.
ஸோ அந்த ஜோசியக்கார் யாரோ சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, அதை திருப்பி வேணால் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஜெயலலிதா டிசம்பர் 5 வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆவார் அப்படின்னாங்க, அதுக்கப்புறம் எப்படி வந்தாங்கன்னு தெரியும். அந்த மாதிரி ஜோசியர் நிறைய பேர் இருக்காங்க ஊருக்குள்ளே.
இல்லை, பல ஜோசியர்கள் உண்மைகளை சொல்லுவான். பல ஜோசியருக்கு ஜோசியாருக்கே நேரம் சரியில்லாமல் இருக்கும். அதனால் ஆடிட்டருக்கு அப்படி தான், ஜோசியருக்கு அப்படி தான், வழக்கறிஞர்கள் அப்படி தான். அதெல்லாம் வளமையான விஷயம்தான்.
அந்த காணொலியில் அந்த ஆடியோவில் 2% மேலே தேராது அப்படின்னு john arokiasamy சொல்லியிருக்கார். ஒருவேளை புஸ்ஸி ஆனந்த் கையிலேயே எல்லாத்தையும் விட்டு john arokiasamy வேலை பார்க்காம விட்டு இப்படியே ஒரு கட்டத்தில் போய்கிட்டே இருந்தால் தமிழக வெற்றி கழகம் தேருமா? எத்தனை பர்சன்ட் வாங்கும்?
இல்லைங்க, இப்போது 10% கணக்கு போடுறாங்க எல்லாருமே. ஆனால் இந்த 26 தேர்தலில் கூட்டணி சேர்ந்தால் தப்பிப்பார். தனியாக நின்னா அவர் கதை அதோடு முடிஞ்சுது.
இந்த தனியாக நிற்கணும் அப்படிங்கிறதா தவேக்காவில் சொல்கிறாங்க. விஜயமா தான் பேசியிருக்காரு, அவங்க கட்சி சார்பாக பேசுகிறவங்கன்னு சொல்கிறாங்க. ஒருவேளை இப்போ விஜயகாந்த் வந்து 2006 வந்தார், ஒரே ஒரு எம்எல்ஏ சீட்டு தான் வந்துச்சு. கமலஹாசனுக்கு வந்து எம்பி எலெக்ஷன் வந்தார், எம்பி எலெக்ஷனில் 4% வந்தார்.
4% ஓட்டு.
டிடிவி தினகரன் ஒரு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு இருந்தார், படத்தும் போச்சு. அப்படிங்கும்போது 26 ஒருவேளை ஓட்டு பர்சன்டேஜ் வருது, 8% 10% 12 கூட வரட்டுமே, ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ தாண்டி வரல அப்படின்னா 31 வரைக்கும் கட்சியை கட்டுக்கோப்பாக நடத்தி வச்சுட்டு இருப்பாரா, இல்லை கமலஹாசன் மாதிரி மறுபடியும் சினிமா நடிக்க போயிடுவாரா?
இல்லை, சினிமாலெல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி வாய்ப்பே இல்லை அவருக்கு. இப்போ ஒரு 4-5 படம் பெரிய தோல்வி. படம்
2000 கோடி மார்க்கெட் விட்டு வந்திருக்கேன், உச்சத்தில் இருக்கும்போது வரேங்கிறாரு.
இல்லை, படம் எடுக்கிறதுக்கு ரெட் ஜெயிண்ட் சரியா, ரெட் ஜெயிண்ட் இல்லை, சன் பிக்சர்ஸ் இல்லை. லலித்துங்கிற படமே அவரே படம் எடுக்கிறார், ஒரு பினாமியான ஒரு தயாரிப்பாளர் உருவாக்கி. அதனால் சினிமா ஃபீல்டு அவுட்டு. குஞ்சு போனால் மாதிரி பல தயாரிப்பாளர் காணாமல் போயிட்டான். விஜய் பார்த்து ஓடியே போயிட்டான். அது ஒரு பெரிய பட்டியல் இருக்கு. ஆக அரசியல் விஜய் ஜெயிப்பாரா தோற்பாரான்னா 2 ஆப்ஷன் இருக்கு. எடப்பாடி விஜயை விலைக்கு வாங்கி விடுவார், விஜயகாந்த் வாங்கியதை போல, ஜெயலலிதா வாங்கினதை போல 2021. இல்லை என்றால் விஜய் விலை போகவில்லை என்றால் அதே தொகைக்கு bussy anand விலைக்கு வாங்கப்படுவார். bussy anand விலைக்கு வாங்கினால் ஒன்று தான், விஜய் விலைக்கு வாங்கினால் ஒன்று தான். ஆனால் விஜய் விலைக்கு வாங்கினா பொட்டி விஜய் வீட்டுக்கு போகும். புஸ்ஸி ஆனந்தை விலைக்கு வாங்கினா புஸ்ஸி ஆனந்தை விஜய் ரெண்டையும் மொத்தமாக புஸ்ஸி ஆனந்தே பார்த்துக்குவார்.
பாண்டிச்சேரி
பொட்டி பூரா பாண்டிச்சேரி போயிடும், பொட்டி பூரா பாண்டிச்சேரி. இதுதான் இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் bussy anand யாரும் சந்திக்காம விடுறது காரணம் ஒரு மிகப்பெரிய அறுவடை இருக்கிறது, மிகப்பெரிய அறுவடை இருக்கிறது. இந்த அறுவடைக்காகத்தான் இவ்வளவு சிரமப்படுறார். யாரு? bussy anand. நீங்க அந்த பாண்டிச்சேரி மாநில செயலாளரை ஏன் இறந்தாருன்னா, அந்த மாநில செயலாளரை புஸ்ஸி ஆனந்த் தான் நியமிக்கிறார். புஸ்ஸி ஆனந்த் நியமித்து அவர் ஒரு அரசு ஊழியர், நீ உன்னுடைய அரசு வேலைக்கு போ, நான் என் உறவினரை பொதுச் செயலாளர் போட போகிறேன்னு இன்றைக்கி அந்த நபருக்கு ஒரு த்ரெட்டிங், அவர் மன உளைச்சலில் செத்து போகிறார். அப்போது புஸ்ஸி ஆனந்தை மீறி பாண்டிச்சேரி யாரும் அரசியல் பண்ண முடியாது. இப்போ அது எங்கே வந்திருக்கு? தமிழ்நாட்டுக்கும் அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கு. என்ன காரணம்னா, அவர் நீங்கள் பொருளாளர் ஆபீஸ் பாய், இப்படி கட்சி நிர்வாகிகள் பூராம கார் ஓட்டி, கணக்கு புள்ளை, ஆபீஸ் பாய், ரசிகர் மன்ற தலைவர், இப்படி தான் எல்லா கம்பெனி ஆட்கள் தான்.
எல்லாமே கம்பெனி ஆர்டிஸ்ட் தான்.
எப்போ இந்த கம்பெனி ஆட்கள் அத்தனை பேருக்கும் விஜய் பார்ப்பதே இல்லை. யாரை நீங்கள் புஷியை பார்த்துக்குங்க, நீங்கள் ஜெயலலிதா என்ன போகிற சசியை பார்த்துக்குங்க, கருணாநிதி ஆற்காட்டை பார்த்துக்குங்க, இதுதான் அரசியல். இப்போ அதே போல தான் இப்போ புஷியை பார்த்துக்குங்க. புஸ்ஸி தான் முழுமையாக விஜயை கட்டுப்பாட்டில் வச்சுருக்காரு. நீங்கள் ஜான் ஆரோக்கிய, எத்தனை john arokiasamy வந்தாலும் சரி, ஒன்றும் புஸ்ஸி ஆனந்தை மீறி எதுவும் நடக்காது. ஏன்னா கஷ்டமோ நஷ்டமோ மாநாடு நடத்துவதிலிருந்து டெல்லிக்கு போய் கட்சியை பதிவு பண்ண போகும்போது நீங்கள் பிரகாசன் சுவாமியை கூட்டிகிட்டு போகிறார்.
அது பிரகாஷ் சாமி இல்லை சார், அவர் பேர் ராஜசேகர் சார். கட்சியில் அவர் பொறுப்பில் இருக்கார் சார்.
இல்லை
ஃபோட்டோ இல்லை ஃபோட்டோ தப்பாக வந்துருச்சு, நம்ம ஆட்கள் தப்பாக போட்டாங்க.
ஓஹோ, அது அவர் நான் இல்லைன்னு சொன்னேன்.
பார்க்க ஒரே மாதிரி அப்படிதான் இருக்காங்கிறனால சொல்லிட்டாங்க. அவர் தான் வந்து அந்த பனையூர் பங்களா இருக்குல்ல கோட்டை, அந்த கோட்டையோட மேனேஜர் அவர் தான். அவர் தான் கட்சியுடைய தலைமை நிலைய செயலாளர்.
அந்த கோட்டு சூட்டு போட்டா ஆசாமியா?
அவரே தான் கம்பெனி ஆர்டிஸ்ட் தான் அவரும்.
ஓ, அப்போ இத்தனை பேரும் வச்சு தான் விஜய் கட்சி நடத்துகிறாரு. இந்த கட்சிக்கு வேற ஒரு புது மேனேஜர், ஜெயலலிதாவுக்கு சசியை போல, கருணாநிதிக்கு ஆற்காடை போல, விஜய்க்கு புஸ்ஸி தான். அப்போது புஸ்ஸி எதை முடிவு செய்கிறாரோ இந்த கம்பெனி ஆட்களை போல இதுதான் இறுதி முடிவாகும். இந்த இறுதி முடிவில் எடப்பாடி நினைச்சாலும் பேச முடியாது, மோடி நினைச்சாலும் பேச முடியாது, அமித்ஷா நினைச்சாலும் பேச முடியாது, சசிகலா போனை கொடுத்தா தான் ஜெயலலிதாவுக்கு போன் போகும், வாஜ்பாயே வந்தாலும் பேச முடியாது. இந்த நிலைமை தான் நீடிக்குது. இதை எப்படி விஜய் மீண்டு வருவாரா? 26ல் இவருடைய வாக்கு வங்கியை நிரூபிப்பாரா? இல்லை புஸ்ஸி ஆனந்திலிருந்து விடுதலை ஆவாரா? ஜான் ஆரோக்கியசாமி உள்ளே போவாரா? பனையூர் பங்களா கதவுகள் திறக்குமா? இப்படி பல கேள்விகளுக்கு விடை எப்போ வரும்?
அதான்
2026 தேர்தல் தான். அந்த தேர்தல் ரிசல்ட் தான் விஜய் கட்சியினுடைய எதிர்காலத்தை முடிவு செய்யக்கூடிய மைல் கல்.
பொட்டி வந்து பனையூருக்கு போகுதா இல்லை கட்டடிச்சு பாண்டிச்சேரி போகுதா அப்படிங்கிறத வச்சு முடிவு பண்ணிக்கலாம்.
பாண்டிச்சேரி போதா?
சரி, ஓகே, என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இதுவரை எங்களோடு இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.